Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம உதிரி உதிரியாக மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 kg மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதோடவே மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஹை ஃப்ளேமில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் பாஸ்மதி அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். 1 kg basmati அரிசி எடுத்துருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃபு, ஸ்டார் அனிஸ், கல்பாசி எல்லாமே சேர்த்துருக்கேன். இதோடவே கட் பண்ணி வச்சா 6 பெரிய வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சா 5 தக்காளி சேர்த்துக்கலாம். 6 வெங்காயம் 5 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி இன்னும் நல்லா வதங்கட்டும். 5 பச்சை மிளகாவை முழுசாக சேர்த்து இதோடவே வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்ச மட்டனை இதோடு சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மட்டன் ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். டேஸ்ட் அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதோடவே நான் 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்ததும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வேகட்டும்.
இதோடவே அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி அளவு கம்மியாகி அரிசி மேலே வர்ற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி லெவல் கம்மியாகி அரிசி மேலே வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம கொஞ்சம் புதினா மல்லி நெய் சேர்த்து குக்கரை மூடி 10 நிமிஷம் சிம்மில் வேக வைங்க. விசில் எதுவும் வர வேணாம். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ரேஷியோவில் செய்யுங்க. உதிரி உதிரியாக இந்த மாதிரி வரும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அட்டகாசமான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.